வணக்கம் friends, welcome to the golden life. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு விளக்கு வந்து ரொம்ப முக்கியமான விளக்கு. பல சிறப்பு அம்சங்களை கொண்ட அந்த விளக்கை நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணாமல் ஒரு மூலையில் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து வெறும் பண்டிகைகளுக்கு மட்டும்தான், விழாக்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நம்ம வந்து அதை நினச்சிட்டு அதை எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதில் நிறைய சிறப்பம்சங்களும் நிறைய சக்திகளும் பல சகல ஐஸ்வர்யங்களும் நிறைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த விளக்கு அதுதான் வந்து குத்து விளக்கு. அந்த விளக்கை வந்து நம்ம முன்னோர்கள் தினமுமே அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றி வந்தார்கள். நல்ல செல்வ செழிப்போட வளமாக வாழ்ந்து வந்தார்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த வீடியோவில் இந்த குத்து விளக்கின் சிறப்பு பற்றி தான் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய அடிப்பகுதியானது பிரம்மம்சமாகவும், இதில் இருக்கும் தண்டு பகுதியானது மகாவிஷ்ணுவாகவும், இதில் இருக்கும் மேல் பகுதியானது சிவ அம்சமாகவும் கருதப்படுது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இதோட சுடரானது கலைமகளாகவும் ஜோதியானது அலைமகளாகவும் கருதப்படுது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ சிறப்புடைய இந்த விளக்கை நம்ம ஒரு மூலையில் நம்ம எடுத்து வச்சிட்ருக்கோம், ஏற்றுறது இல்லை. ஆனால் இதை ஏற்றுனா நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, 10 முகம் கொண்டு இருக்குது. 10 திரி போட்டு ஏற்றுறதுனால 10 அப்படின்ற நம்பர் எதை குறிக்குது அப்படின்னா வருமானத்தை அதிகரித்து கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நம்ம வீட்டில் கண்டிப்பாக வறுமை நிலை வந்து இருந்தால் கண்டிப்பாக அதெல்லாம் போய் நல்ல நிலைமைக்கு நம்ம வந்துடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். காமாட்சி அம்மனுக்கு நிகரான விளக்கு வந்து இந்த குத்து விளக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த விளக்கை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க அப்படின்னு சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த விளக்கோட மகிமையை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லுறேன். உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த விளக்கை வந்து ஏற்றி வழிபட்டு வரலாம். உங்களுக்கு உடல்நிலை ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, இல்லை ஜாப் போகிறவங்களா இருந்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுறது வந்து முடியாது. அதனால் அவங்களாம் வந்து இதை தவிர்க்கிறது நான் தவறுன்னு சொல்லலை. மற்றபடி முடியும், என்னால் முடியும், ஏற்ற முடியும், ஏற்றி வழிபாடு பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏற்றி வழிபட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு நீங்கள் இதில் ஏற்றுறது மூலயமா உங்களுக்கு நல்ல பொருளாதார உயர்வு எல்லாமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து அதை வந்து உணர முடியும் உங்களால். ஏன்னா தினமுமே விளக்கேற்றி வழிபடுறதுனால நம்ம கடவுளை சுலபமாக நம்ம உணர முடியும். நம்மளாலேயே அந்த விளக்கு பார்த்து நம்ம சாமி கும்பிடும்போது நம்மளுக்கு கடவுள் இருக்கார் அப்படின்றத நம்ம ஈஸியாக உணர முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த குத்து விளக்கெல்லாம் வச்சு நம்ம இன்னும் நல்லா கும்பிடும்போது நம்ம வீட்டில் வந்து வறுமை அப்படின்ற நிலை கண்டிப்பாக போயிடும். கடன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும். கண்டிப்பாக நம்மளுக்கு வருமானத்தை அதிகரித்து கொடுக்கும். நெய் விட்டு ஏற்றுறதுன்றது மிக சிறப்பு. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெயும் நம்ம ஊற்றி ஏற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி முடியல அப்படின்னாலும் நீங்கள் வந்து அதுக்காக வருத்தப்படக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கேற்றி வழிபடலாம். Like, share and subscribe.